இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் Thiruvannamalai மாவட்டம் Kalasapakkam தாலுகாவில் உள்ள நட்சத்திர கோவில் என்னும் கிராமத்தைச் சேர்ந்த மாணவர் அன்பரசு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் ஐந்தாவது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். மாணவர் அன்பரசின் தந்தையார் திரு ஞானசேகரன் மற்றும் தாயார் கவிதா. பெற்றோர் இருவரும் கூலி வேலை பார்த்து வருகின்றனர். இவருக்கு உடன் பிறந்த ஒரு சகோதரியும் உள்ளார். அன்பரசு தனது மேல்நிலை பள்ளி படிப்பை பதினொன்றாவது வகுப்பு வரை தனது சொந்த ஊரில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படித்து முடித்துள்ளார். தனது பனிரெண்டாவது வகுப்பு படிப்பை Thiruvannamalai அரசினர் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் படித்து முடித்துள்ளார். மாநிலத்தில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிக்க இருக்கிறார். தங்களது மகன் மருத்துவ படிப்பு படிக்க இருப்பது பற்றி பெருமை மட்டுமல்லாது சுற்று வட்டாரத்தில் மருத்துவம் படிக்க இருக்கும் முதல் மாணவரும் தனது மகன் என்பது மேலும் பெருமை என்று அன்பரசின் தந்தை திரு ஞானசேகரன் தெரிவித்தார்.
ஒரு பையன் அன்பரசு. ஒன்றாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரைக்குமே நாங்கள் வந்து Government ஸ்கூலில் தான் படிக்க வச்சோம். நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மை, எங்களால் வந்து தனியார் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் Government ஸ்கூலில் தான் படிக்க வச்சோம். இன்றைக்கி நல்லா படிச்சிருக்கிறான், நல்லா ஒரு நிலைமைக்கும் வந்துட்டான். ஒரு க இன்றைக்கி டாக்டருக்கு படிக்க போகிறான். எங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டிங்க்கு MBBS படித்த டாக்டரே கிடையாது. ஜனங்களே இங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. இங்கேருந்து போலூர் போக வேண்டியிருக்குது, இல்லை Thiruvannamalai போக வேண்டியிருக்குது. இன்றைக்கி எங்கள் பையன் படித்து இந்த அளவுக்கு இருக்கிறான். இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து இந்த பக்கத்தில் ஒரு Government டாக்டர், ஒரு நல்ல டாக்டர் என் பையன் உருவாவான். ஜனங்களுக்கு நிறைய உதவியாக இருப்பான், ஏழைங்களுக்கு உதவுவான். கண்டிப்பாக இது நடக்கும். இது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
NEET தேர்வில் தான் வெற்றி பெற்ற அனுபவத்தையும் மாணவர்கள் எப்படி வெற்றி பெற முடியும் என்பதை பற்றியும் மாணவர் அன்பரசு நமக்கு இங்கு சொல்ல இருக்கிறார். வாருங்கள் கேட்போம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம். என்னோட பேர் அன்பரசு. Thiruvannamalai மாவட்டத்தில் இருக்க நட்சத்திர கோவில் தான் என்னுடைய ஊர். அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. அப்பா பேர் வந்து ஞானசேகரன், அம்மா பேர் கவிதா. அப்பா வந்து சிமெண்ட் மூட்டை தூக்குவார், அம்மா வந்து வயல் வேலைக்கு போவாங்க. எனக்கு அக்காவும் ஒருத்தர் இருக்காங்க. நான் சிக்ஸ் டு லெவன்த் வந்து எங்கள் ஊரில் இருக்க அரசினர் மேல்நிலைப்பள்ளி மேலாரணியில் படித்தேன். டுவெல்த் மாடல் ஸ்கூல் செலக்ட் பண்ணதுனால அங்கே ஒன் இயர் வந்து படிச்சிருக்கேன்.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்ப முடிவு செஞ்சீங்க?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே மருத்துவர் ஆகணும் அப்படின்றது ஆசை தான். ஆனால் நான் யாருன்னா கேட்டால் வந்து கலெக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது அதிகாரமிக்க ஒரு வேலைன்றதுனால. ஸோ அப்படி இருக்கும்போது நான் டுவெல்த்து படிக்கும்போது வந்து Thiruvannamalai Government ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருந்தேன். அங்கே மெடிக்கல் ஸ்டூடெண்ட்லாம் வந்து கிளினிக்கல் போஸ்டிங்கில் இருக்கிறத பார்க்கும்போது என்னுடைய க்யூரியாசிட்டி வந்து ரொம்பவே அதிகமாச்சு. ஸோ மெடிக்கல் தான் படிக்கணும் அப்படின்ட்டு நான் அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணேன்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்கள் தயார் செஞ்சீங்க?
ஸோ நான் வந்து நைன் மந்த்ஸாக வந்து ப்ரைவேட் கோச்சிங் சென்டரில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
நான் ஒரு private coaching centre Salem Surya NEET அகாடமியில் தான் வந்து பயிற்சி பெற்றேன்.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமாக தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
ஸோ என்னோடய பர்ஸ்பெக்டிவ்ல வந்து கோச்சிங் சென்டர் போகிறது வந்து நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான கைடன்ஸ் வந்து கிடைக்கும். மார்க் டெஸ்ட்லாம் வந்து நிறைய வைப்பாங்க, வீக்லி டெஸ்ட் வைப்பாங்க. அது வந்து NEET ஐ கிராக் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து முக்கியம்.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
ஸோ NEET ஐ வந்து கிராக் பண்ண ஒன் இயர் ரொம்ப சீரி சின்சியராக படித்தாலே போதும்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
நான் வந்து பயாலஜிக்கு வந்து ராஜேஷ் சாருடைய புக்கு தான் வந்து படித்தேன். என்சிஆர்டி வந்து தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அண்ட் இங்கிலீஷ் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுன்றதுனால நான் என்சிஆர்டியுமே வந்து அப்பப்போ பார்த்துக்குவேன். ஸோ டவுட்ஸ்க்காக. ஃபிசிக்ஸ் வந்து எங்கள் அகாடமியில் கொடுக்குற நோட்ஸ் வந்து படிப்பேன் தியரிக்கு. கெமிஸ்ட்ரியுமே தியரிக்கு வந்து அகாடமி நோட்ஸ் தான் படித்தேன். கொஷின் ப்ராக்டிஸ் மட்டும் வந்து எம்டிஜி வாங்கினா அது இங்கிலீஷில் தான் இருக்கும். எம்டி ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுன்றதுனால அதை வாங்கி நான் கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணேன். இன்ஸ்டியூட்லேயும் வந்து தமிழ்லேயும் கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க, அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணேன்.
தமிழ் வழியில் படித்த நீங்கள் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகள், கைட்ஸ் இதெல்லாம் எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நன்றாக இருக்கும்.
ஸோ நான் வந்து தமிழ் மீடியம் தான். ப பயாலஜிக்கு வந்து என்ன பண்ணேன்னா ராஜேஷ் சாருடைய பயாலஜி புக்ஸ் தான் வந்து படித்தேன். த அப்படி என்சிஆர்டி வந்து தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கிலீஷ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுன்றதுனால என்சிஆர்டியும் வந்து அப்பப்போ பார்த்துக்குவேன் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக. ஃபிசிக்ஸ் வந்து தியரிக்கு இன்ஸ்டியூட்டில் கொடுக்குற நோட்ஸ் படிப்பேன். கெமிஸ்ட்ரி தியரிக்குமே வந்து இன்ஸ்டியூட் நோட்ஸ் தான் படித்தேன். ஸோ கொஷ் கொஷின் ப்ராக்டிஸ் வந்து இன்ஸ்டியூட்டில் கொடுப்பாங்க தமிழ்லேயே, அது பண்ணுவேன். அண்டு வந்து நான் எம்டிஜி வந்து செல்ஃபாக வந்து வாங்கி அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணேன்.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க, என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஸோ ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து எங்கள் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து கரெக்டாக வந்து நோட்ஸ் கொடுத்தாங்க தியரிக்கு, அதை படிப்பேன். அந்த கிளாஸ்லேயுமே வந்து கொஷின் பேப்பர்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணேன். என்னோடய எம்டிஜி ப்ராக்டிஸ் புக்ஸுமே வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கேன்.
இயற்பியல் வேதியியல் என்றால் பயம் எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். எனவே இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் வந்து எழுத போகிற அடுத்து எழுத தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணணும். தியரியை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு ஒரு ப்ராக்டிஸ் புக் வாங்கி வச்சுக்கணும்னா அதில் கொஷின் ப்ராக்டிஸ் ஒரு லெசனுக்கு ஒரு மினிமம் நூறு கொஷினாச்சும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணிட்டனாலே ஈஸி தான் எல்லாமே, நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
ஸோ என்னோடய டீச்சர்ஸுமே வந்து எனக்கு புக்ஸு இல்லை ஃபீஸ் எதனா வேணும்னா கேளு, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நெக்ஸ்ட் வர Government ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து NEET வந்து ரொம்பவே கஷ்டமான எக்ஸாம்லாம் கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக வந்து படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இருந்தால் போதும்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.